ये बुजुर्ग माताजी को एक चेयर दे दीजिए भाई, ये बुजुर्ग माताजी को वो चेयर दीजिए, एक कुर्सी दे दीजिए माताजी को।
பிரதமர் மோடி செய்யும் சில செயல்கள் மக்கள் மனங்களை உருக வைத்து விடுகிறது. பிரதமர் மோடி மீதான மரியாதையை அதிகரிக்க செய்து விடுகிறது. அப்படி ஒரு செயல்தான் இது. சமீபத்தில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார் பிரதமர் மோடி. பிரதமர் மோடியின் பேச்சை பெருந்திரளான கூட்டம் கேட்டுக்கொண்டிருந்தது. அப்போது திடீரென பேச்சை நிறுத்திய மோடி, யாராவது அந்த அம்மாவுக்கு ஒரு சேர் கொண்டு வந்து கொடுங்க என கேட்டுக்கொண்டார். இதை சொல்லும் போது பிரதமர் மோடியின் குரல் நெகிழ்ச்சியால் உடைந்திருந்தது. இயலாத நிலையிலும் தனக்காக வந்து தன் பேச்சை நின்று கொண்டே கேட்டுக்கொண்டிருந்த மூதாட்டியின் பால் கொண்ட கரிசனத்தால் பிரதமர் மோடியின் குரல் தழுதழுத்தது. அப்போதுதான் அருகில் இருந்தவர்கள் கூட்டத்தில் 90 வயது மதிக்கத்தக்க ஒரு மூதாட்டி சேர் கிடைக்காமல் நின்ற நிலையிலேயே பிரதமரின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்ததை பார்த்தனர். பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டதை அடுத்து உடனடியாக அந்த மூதாட்டிக்கு சேர் வழங்கப்பட்டு உட்கார வைக்கப்பட்டார். அத்தனை பெரிய கூட்டத்திலும் மூதாட்டியின் தேவை அறிந்து நடவடிக்கை எடுத்த மோடியின் குணத்தை அங்கிருந்தவர்கள் பாராட்டினார்கள். பிரதமர் மோடியின் பெயரை கோஷமிட்டு வாழ்த்தினார்கள்.